வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. மருந்துகளை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். இப்ப நம்ம பார்க்க போற கண்டென்ட் sucralfate. sucralfate என்பது வயிற்று புண்களை ஆற்றுவதற்காக எடுத்துக்கொள்ளும் மருந்து. இதோட பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா சுக்ராஃபில், சுக்ராஃபில் ஓ. இந்த சுக்ராஃபில் சிரப்ல வந்து இந்த sucralfate அந்த கண்டென்ட் மட்டும் இருக்கும். இந்த சுக்ராஃபில் ஓல வந்து இந்த ரெண்டு கண்டென்ட்டும் சேர்ந்து இருக்கும். சுக்ராஃபில் அதோட வந்து ஆக்சிடகைன் மருந்து சேர்ந்து இருக்கும். இதோட ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா sucralfate வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி, ஆக்சிடகைன் வந்து டென் எம்ஜி, ரெண்டு சேர்ந்து sucrafil o. இந்த sucralfate மருந்து பொதுவாக வயிற்று புண்கள், குடல் புண்கள், வயிற்றில் அலர்ஜி கண்டறிந்து சிகிச்சை செய்ய பயன்படுகிறது. இந்த sucralfate மருந்துடன் oxetacaine என்னும் மருந்து இணைந்து கொடுக்கப்படுகிறது. இது வயிற்று புண், உணவு குழாய் புண்கள் மற்றும் அலர்ஜியுடன் தொடர்புடைய வலியை போக்க இது வாய் வழியாக சுக்ரால்பேட்டுடன் இணைந்து இந்த oxetacaine கொடுக்கப்படுகிறது. இந்த சுக்ரால்பேட்டோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன், மருந்து எவ்வாறு வேலை செய்கிறது? இந்த sucralfate மற்றும் oxetacaine இரண்டும் கலவை மருந்தாகும். இந்த sucralfate என்பது டியோடினம் வயிற்றுப் பகுதியில் உள்ள புண்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. வயிற்றில் உள்ள சேதமடைந்த அல்சர் திசுக்களை அமிலத்தன்மையில் இருந்து காப்பாற்றி காயம் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. oxetacaine என்பது ஒரு லோக்கல் அனஸ்தட்டிக் மருந்து ஆகும். இது அமிலத்தால் ஏற்படும் வயிற்று புண்களின் வலியிலிருந்து அதன் உணர்வின்மையை இழக்கச் செய்கிறது. இதனால் அந்த காயங்களின் வலி தெரியாமல் இருக்கிறது. இப்படியாக இந்த இரண்டு கலவை மருந்துகளும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் வயிற்றில் உள்ள புண்களுக்கு மேல் ஒரு படலமாக செயல்பட்டு வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையிலிருந்து புண்களை ஆற்றுகிறது. இந்த மருந்தை உட்கொண்ட உடனேயும் வேறு எதையும் குடிப்பதை தவிர்க்கவும். இதை செய்தால் அதன் செயல்திறனை பாதிக்கும். இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருங்கள். புண்கள் முழுமையாக குணமடைய நாலு முதல் எட்டு வாரங்கள் ஆகலாம் அல்லது அதற்கு மேலும் ஆகலாம். இது அமிலத்தன்மை மற்றும் வயிற்றில் வலி அல்லது எரிச்சல் போன்ற புண்களின் அறிகுறிகளை போக்க உதவுகிறது. இது வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை நடுநிலையாக்குகிறது. இந்த sucralfate மற்றும் oxetacaine பயன்கள் மற்றும் நன்மைகள், யூசேஜ் அண்ட் பெனிஃபிட். இதன் பயன்கள் பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை சிகிச்சை, நெஞ்சு எரிச்சல் சிகிச்சை, வயிற்றுப்புண் சிகிச்சை இவற்றிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த அமிலத்தன்மை சிகிச்சையில் உணவு செரிமானத்திற்கு தேவையானதை விட அதிக அமிலத்தை உற்பத்தி செய்யும் நிலை ஆகும். இந்த கலவை மருந்து எரியும் உணர்வு மற்றும் அமிலத்தன்மையுடன் தொடர்புடைய வயிற்று வலி ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. அடுத்து நெஞ்சு எரிச்சல் சிகிச்சையில் வயிற்றில் உள்ள அமிலங்கள் உங்கள் தொண்டை மற்றும் வாய்ப்பகுதியை நோக்கி உணவுக்குழல் வழியாக பயணிப்பதால் உங்கள் மார்பில் எரிச்சல் உணர்வை குறைக்க அமிலத்தின் அளவை குறைத்து நெஞ்சு எரிச்சலுடன் தொடர்புடைய எரிச்சல் உணர்வு மற்றும் வலியை போக்குகிறது. வயிற்றுப்புண் சிகிச்சையில் வயிற்றின் உட்புற பகுதியில் ஏற்படும் வலிமிகுந்த புண்களின் சேதமடைந்த திசுக்களை மூடி வயிற்று அமிலம் அல்லது மேலும் காயத்திற்கு எதிராக பாதுகாக்கிறது. புண்கள் விரைவாக குணமடைய உதவுகிறது. அடுத்து சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள். பெரும்பாலான பக்க விளைவுகளுக்கு மருத்துவ கவனிப்பு தேவையில்லை மற்றும் உங்கள் உடல் மருந்துக்கு ஏற்றவாறு மறைந்துவிடும். இந்த பக்க விளைவுகள் தொடர்ந்து நீடித்தால் உங்கள் மருத்துவரை அணுகவும். மலச்சிக்கல், குமட்டல், வாந்தி, மயக்கம், தூக்கமின்மை, அலர்ஜி. மலச்சிக்கல் ஏற்பட்டால் அதிக நார்ச்சத்து உள்ள உணவை எடுத்துக்கொள்ளவும், அதிகமாக தண்ணீர் குடிக்கவும். டோசேஜ், அளவு மற்றும் எடுத்துக்கொள்ளும் விதம். இந்த கலவை மருந்தை வெறும் வயிற்றில் எடுக்க வேண்டும். உணவுக்கு முன்பு எடுக்க வேண்டும். மருந்தின் அளவு ஒவ்வொரு நோயாளிக்கும் வித்தியாசமாக இருக்கும். உங்கள் மருத்துவரின் பரிந்துரைத்த அளவு அல்லது பாட்டிலின் லேபிளில் உள்ள வழிமுறையை பின்பற்றவும். வாய்வழி மருந்தளவு பெரியவர்கள் பத்து எம்எல் ஒரு நாளைக்கு நான்கு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு மருத்துவர் பரிந்துரைத்த அளவு எடுத்துக்கொள்ளுங்கள்.